அண்டமாய் அவனையாகி அறிவணாப் பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போத்த நின்று என்னரு ஈசனான சென் திறன் சரவணத்தான் தினமுமென் சிரசை காக்க ஆதியாம் கையிலை செல்வன் அணி தன்னை காக்க தாதவை கடப்பந்தாரான் தான் காக்க சோதியாம் தனிகை ஈசன் குருசிலா விழியை காக்க நாதனாம் காத்திகேயன் ஆசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகமேள் காக்க நாப்பல் முழுதனல் குமரன் காக்க துருசரு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிறரிதன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகிலே எனது கந்தரத்தை காக்க தேசுறு தோழ்திலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க என்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சுத்தோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உண்மையுள மதலை காக்க தருகன் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறங்கையை அயிலோன் காக்க பொறிக்கல விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின்முதுகை செய்ய முன்னிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுடியினை காக்க குய்யன் நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் புதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலு தினைவனா காக்க காக்க அஞ்சகன் ஒரு இரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சுடு பொருள் காங்கேயன் விளரடி துடையை காக்க செஞ்சரன் நேசராசான் திமிருமுன் துடையை காக்க ஏரகத்தேவன் எந்த இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ்வரங்கிரியன் காக்க சீரிய புதுக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க அயுருமலையன் பாதத்தமர் பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத வரணகம் காலை காக்க மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழ உரத்த சத்தத்தோடு வருத பிரேதம் பலிபொழ இராக்கர தேய் மலகணத்திவையானாலும் கிலிபொலையனை வேல் காக்க கெடுவரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் இல் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு வடிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிவர சீட்டி ஆதி பாங்குடையாயுதங்கள் பகை வரி என் மேலே ஓக்கின் தீந்து செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க அவ்வியம் ோர் அசனர் பேய் அறக்கர் புல்லர் செவ்வர்கள் எவரானாலும் கிடமுடன் என மல்கட்ட கவ்வியே வருவாராயின் சராசரமெல்லாம் புறக்கும் கவ்வுடை சூர சண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப்பாங்கல் சுங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோனாய் குடங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடையதனால் ஏனும் நான் இடர் பற்றிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க நகரமே போல் தழியை அனவே காத்து வன்புள் சிகரித்தேள் நண்டு காலி செய்யன் ஏறு நகமுடை ஓந்தி பூரா நடிவண்டு புலியின் பூச்சி உகமி செய்வையால் எப்போர் ஊரிலாத ஐவேல் காக்க தலத்தில் உய்வன் மீன் ஏறு தண்டுடை திருட்டை மற்றும் நிலத்திலும் தலத்திலும் தான் நெடும் புயற் தளர்க்கேயுள்ள குளத்தினால் நான் வருத்தம் கொண்டிடால் அவ்வளவு வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி தூர்வேல் காக்க யமலியம்பரியன் கைவேல் நவகிரகக்கோள் காக்க சும நோய்கள் தந்த சூலை ஆக்ரான ரோகம் திமிர்கடல் வாதம் சோகை திறம் அடிகர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன்ற காக்க நபருகத்தனி போல் நைக்கும் தலையிடு கண்டமாலை குமுறி விப்புருதி குன்மம் குடல்வலி வழி காசம் நிபிரொணாதிருத்தும் வெட்டை நீர்ப்பிரமேகம் எல்லாம் எமையடையாமலே குன்று எரிந்தவன் கைவியல் காக்க இடக்கம் இல்லாத பித்த எரிவும் ஆசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குத்தம் மூல வெண்முலை தீமந்தம் தணத்திலே கொள்ளும் சன்னி சாலமென்றதையும் இந்த பிடிக்குளம் இணையாடாமல் பெருஞ்சக்தி வழிவேல் காக்க கவனமாகம் வாதம் சைத்தியம் அரோசகம் சுவரவே செய்யும் மூல சூழலை வைக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என் இடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்கு நமைப்புறு கிரந்தி வீக்கம் நனுகிட பாண்ட சோபம் அமர்த்திட கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் குருவலிப்போர் எழுப்புடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருப்பி நோக்கி எல்லினும் கரியமேனி எமவளர் வரும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீன் காக்க மண்ணினும் மரத்தின் மீதும் மலையினும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய்ய மீதும் வெண்ணிலும் விலத்தினுள்ளும் வேறந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சக்திநாதன் வேல் காக்க காக்க எகரமே போல் சூலேந்து நரும்புயன் வேல் முன்காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின்காக்க சகரமோடாரும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோலி திகை ஐவேல் கீழ்மேல் காக்க ரஞ்சின மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்ச கிழக்கில் திறமுடன் காக்க அஞ்சி விஞ்சுடி திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சுடா கதிர்காம தூ நிகளுட தரமேல் காக்க லகரமே போல் காளிங்கன் நல்லுடன் நெளிய நின்று தகரமர்த்தனே செய்த தங்கரை மருகன் கைவேல் நிகழனை நெருதுக்கில் நிலைவர காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் புகன் கதிர்வேல் காக்க வடதி செய்தில் ஈ தன் திருவேல் காக்க விடையுடை ஈ சந்திக்கு வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவிழ்கையில் நிபிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளை துடவே காக்க இழந்து போகாத வாழையையும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊங்கும் போதும் மால் விளையாட்டின் போதும் பழம் துறம் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏடு வயவதிகத்தில் வளர் ஆறு சிவன் தான் வந்தனை காக்க காக்க ஒலியெடு காலை முன்கள் ஓம் சிவசாமி காக்க செடி நடு கால் சிவகுருநாதன் காக்க இரவுடை கோழித்தோகை கிளை முன்னிராவில் காக்க திரளுடை தூப்பகை தே திகள் பின்னிராவில் காக்க நரவு சேர் தாழ் திளம்பன் தன்னில் காக்க மறைதோழு குழகன் எப்போன் மாறாது காக்க காக்க இனமெனக் கொண்டரோடும் எனக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டன் தன்னை சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதரோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் தான் காக்க வந்தி